கொழும்பு உயர்மறை மாவட்ட துணை ஆயர் ஆண்டன் ரஞ்சித் பிள்ளைநாயகம் ஆண்டகையினால் திருவிழா திருப்பலி இன்று காலை ஒப்புக் கொடுக்கப்பட்டது.
மகன் தூயாவியாரின் பெயராலே.
கொழும்பு கொச்சிக்கடை புனித அந்தோனியார் ஆலயம் அனைவரதும் நல்லிணக்கத்தை வெளிப்படுத்தும் வழிபாட்டு தலமாக காணப்படுகின்றது. கொழும்பு கொச்சிக்கடை புனித அந்தோனியார் தேவாலயத்தின் நூற்று தொன்னூறாவது வருடாந்த திருவிழா திருப்பலியில் அதிகளவிலான பக்தர்கள் கலந்து கொண்டிருந்தனர். ஆயிரத்து எண்ணூற்று ஆறாம் ஆண்டு சிற்றாலயமாக கொழும்பில் சன நெரிசல் மிக்க பகுதியில் நிர்மாணிக்கப்பட்ட இந்த தேவாலயத்திற்கு கோவாவில் இருந்து புனித அந்தோனியாரின் திருச்சரூபம் ஆயிரத்து எண்ணூற்று இருபத்தி இரண்டாம் ஆண்டு கொண்டுவரப்பட்டது. கொழும்பு மாநகரின் முக்கிய வழிபாட்டு தலமாக விளங்கும் கொச்சிக்கடை புனித அந்தோனியார் தேவாலயம் இன மத பேதங்களை கடந்து அனைவராலும் வணங்கப்படுகின்றமை விசேடாம்சமாகும்.
சேர்ந்து பாடுவோம்.